தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கும் அணில் குஞ்சுகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கும் அணில் குஞ்சுகள். மண் குதிரை அது யாரு, அணில் குஞ்சுகள் யாரு நீங்கள் கேட்கலாம். மண் குதிரை யாருன்னா அவர்தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். அணில் குஞ்சுகள் யாருன்னா அவருடைய ரசிகர்கள். அரசியலை பொறுத்தவரை நடிகர் விஜய் ஒரு மண்ணுன்னு தான் சொல்லணும். அரசியல்னா கிலோ என்ன விலை அப்படின்னு கேட்குறாரு. இவர் 1989 நாளைய தீர்ப்பு என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். அதற்கு பின்பு இவர் நடித்த படங்கள் எல்லாம் இரட்டை அர்த்தம் பொதிந்த, அதாவது டபுள் மீனிங் வசனங்கள் தான் பேசி நடிப்பாப்புல. அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் பெண்கள் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் பூவே உனக்காக ஒரு திரைப்படம் திருப்பு முனையை கொடுத்தது. அதற்கு பிறகு தனக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். அரசியலில் இறங்க வேண்டும் என்று ஆர்வம் காட்டினார். ஆழம் பார்க்காமல் இவர் கடலில் காலை வைத்துள்ளார். ஆற்றில் இல்லை, கடலில் காலை வைத்துள்ளார். அரசியலில் இறங்கினோம்னா அதுக்கு முன்னாடி அரசியல் பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஆனால் விஜய்க்கு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது. விஜய்க்கு அரசியல் பற்றி எதுவுமே தெரியாது. இன்றைக்கி எம்ஜிஆர் கூட பல திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் நடித்தாங்க. ஆனால் அரசியல் சாணக்கியம் நிறைந்த ஒரு நடிகை ஜெயலலிதா தான் அரசியலில் வெற்றி பெற முடிஞ்சுச்சு. வெண்ணிற ஆடை நிர்மலா, சரோஜா தேவி, KR Vijaya, Latha இவங்களாலெல்லாம் வெற்றி பெற முடியலை. அதே மாதிரி அரசியலில் சாணக்கியம் இல்லாத அரசியல் தலைவர்கள் கூட இன்னைக்கு கடலில் மூழ்கிட்டாங்க. அரசியல் சாணக்கியம் இல்லாதவர்கள் யாருன்னு கேட்டால் வைகோ, ஓ பன்னீர்செல்வம், RM Veerappan இவங்கெல்லாம் சொல்லலாம். அரசியல் சாணக்கியம் இல்லாததுனால கடலில் மூழ்கிட்டாங்க. விஜயகாந்தும் அந்த வரிசையில் சொல்லலாம். தற்பொழுது விஜய் அதுதான். விஜய்க்கு சுத்தமாக அரசியல் என்னன்னே தெரியாது. சும்மா அவர் இயக்குனர் எழுதி கொடுத்த, வசனகர்த்தா எழுதி கொடுத்த அந்த வசனத்தை அவர் வாசிப்பாப்புல, திரையில் டூப் போட்டு நடிப்பாப்புல, அவ்வளோதான். இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்தார், வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாப்புல. ஏன்னா வெயில் பயம். வெயில் பட்டால் அவருக்கு அலர்ஜி, ஒவ்வாமை, ஸ்கின் அலர்ஜி வருமா. அடுத்தது இன்னைக்கு தண்ணி அடிச்சுட்டு ரூமுக்குள்ளேயே படுத்து கிடக்காப்புல அப்படின்னாங்க. அதன் பொதுச் செயலாளரே போய் பார்க்க முடியல. இதுதான் அவருடைய நிலைமை, அந்த கட்சியோட நிலைமை. கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே இந்த நிலைமைனா அவர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா என்ன நிலைமை? அவரை பார்க்க முடியுமா? முடியாது. இன்றைக்கி பொதுவெளிக்கு கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை தடவை வெளியில் வந்திருக்காருன்னு சொல்லி பார்த்தா, கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்துக்கு வந்திருக்காப்புல, தமிழக வெற்றி கழக முதல் மாநாட்டுக்கு வந்திருக்காப்புல, அஜித்து மரணத்துக்கு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இந்த மாநாட்டில் எல்லாம் 3 நிமிஷம் 5 நிமிஷம் தான் பேசியிருக்கார்.
அடுத்தது அந்த பனையூர் அலுவலகத்துக்கு வந்து ஒரு 4-5 தடவை வந்து பேசியிருக்காப்புல. இது வரைக்கும் பொதுக்களத்துக்கு அவர் வரவே கிடையாது, பொதுமக்கள் பிரச்சனைக்கு வரவே கிடையாது. ஆரம்பத்தில் நடிகர் விஜய்க்கு அமோக வரவேற்பு இருந்துச்சு, இப்போ வரவேற்பு கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பவன் தான், மக்களுடைய குறைகளை கேட்பவன் தான், மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பவன் தான் மக்களுக்கான தலைவராக முடியும். சும்மா அரண்மனையில் இருந்துட்டு கல்லெறிய முடியாது. அரண்மனையில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணதெல்லாம் அந்த காலம், அது சேதுபதி மன்னர் ராஜா காலத்தில் முடிஞ்சு போச்சு. 1967 வரைக்கும் சேதுபதி மன்னர் தேர்தலில் போட்டியிடாமையே அரண்மனையிலேருந்து ஜெயிச்சாப்புல, இப்போ முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி அரண்மனையில் இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணணும் விஜய் நினைக்கிறாப்புல. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது. அத்தனை பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இருக்காங்க. அதில் முதன்மையான தலைவர் செந்தமிழன் சீமான். அவர் தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ் நாட்டுக்காக, தமிழ் நிலத்துக்காக, இயற்கை வளங்களுக்காக, விவசாயத்துக்காக, மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, முதியவர்களுக்காக, பெண்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க ஒரு முதன்மையான ஒரு போராட்ட தளபதி யாருன்னு கேட்டால் செந்தமிழன் சீமான். அவரே தாக்கு பிடிக்க முடியல. இன்றைக்கி 8.2% வாக்குகளை தான் பெற்றிருக்காப்புல. ஆனால் இந்த நடிகர் விஜய் இன்னைக்கு அரண்மனையில் படுத்து தூங்கிட்டு இன்னைக்கு அரசியல் பண்ணுறாப்புல. இவரை நம்பி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இந்த தொண்டர்கள் காசை போட்டு கரியாக்குறாங்க. இது என்ன நிலைமைக்கு போகும் அப்படின்னா, விஜயகாந்தை நம்பி நிறைய பேர் இறங்குனாங்க அரசியலில். விஜயகாந்தை நம்பி தேர்தல் காசை தனியாக செலவழிச்சாங்க. கார் எடுத்து போட்டு மாநாடு, பேனரு, ஃப்ளக்ஸு, பொதுக்கூட்டங்கள் எல்லாமே விளம்பரம் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க நிலைமை என்னன்னு சொல்லி பாருங்கள். விஜயகாந்த் கட்சியும் காணாமல் போச்சு. அந்த விஜயகாந்தை நம்பி பணம் செலவழிச்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நிலைமை பாருங்கள். 100 கோடி ரூபா வச்சிருந்த பணக்காரன் 10 கோடி ரூபாய்க்கு தள்ளப்பட்டான். 10 கோடி ரூபா வச்சிருந்த ஒரு பணக்காரன் 1 கோடி ரூபாய் அதிபராகிட்டான். 1 கோடி ரூபாய் அதிபராக இருந்தவன் 1 லட்சம் ரூபாய்க்கு சொந்தக்காரனாக இப்போ இருக்கான். 1 லட்சம் ரூபாய் சொந்தக்காரனாக இருக்கான் பார்த்தீங்களா, அவன் விஜயகாந்தை நம்பி செலவழிச்சிட்டு இன்றைக்கி தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜயகாந்தை நம்பி எவன் செலவழிச்சானோ, அரசியலில் களமிறங்கினானோ அவன் பூரா இன்னைக்கு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நடிகர் விஜயை நம்பி இன்னைக்கு காசை இறக்கியிருக்காங்க தொண்டர்கள். உண்மையில் அவங்க நிலைமையும் இன்னைக்கு தெருவுக்கு தான் வரப்போகுது. ஏன்னா விஜய் தேர்தலில் காணாமல் போவது உறுதி. அவர் போட்டியிடுற தொகுதியிலேயே அவர் ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் கருத்து கணிப்புகள் தெரிவிக்குது. எல்லா தொகுதியிலையும் ஒரு 5000 ஓட்டுக்கு மேலே விஜய் வாங்க முடியாது. தேர்தலுக்கு பிறகு அவர் கண்டிப்பாக தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ் கட்சியோடு போய் சேர்வார், இல்லாட்டினா பாரதிய ஜனதா கட்சியோடு போய் சேர்வார். அதுதான் நிலைமை.
சிரஞ்சீவியாக தான் பண்ணாப்புல. கட்சியை ஆரம்பித்தார், 23 தொகுதியில் ஜெயிச்சாப்புல. கடைசியில் கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ் கட்சியில் போய் எம்பி ஆனார், மத்திய அமைச்சர் ஆனார். இன்றைக்கி கட்சி காணாமல் போச்சு. கடைசியில் இவர் 10 வருஷம் கழித்து பாஜகவில் சாதாரண உறுப்பினராக போய் சேர்ந்திருக்கார். அதோட நிலமை தான் இன்றைக்கி விஜய்க்கும் வரப்போகுது. இன்றைக்கி காசை கரியாக்குறாங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் காசை கரியாக்குறாங்க. அவங்களுக்கு சொல்லப்படுகிற ஒரே ஒரு அட்வைஸ் தான், தயவு செஞ்சு விஜயை நம்பி அரசியலில் இறங்காதீங்க. அரசியல் ஒரு கடல். அரசியல் சாணக்கியம் உள்ளவனே அதை தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீச்சல் அடிக்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க. இதில் ஆழம் தெரியாமல் காலை விட்டுருக்காப்புல நடிகர் விஜய். இவர் கண்டிப்பாக இந்த கடலில் மூழ்கித்தான் போக போகிறார். அவரை நம்பி நீங்கள் காசை இறக்குறீங்க. விஜயகாந்த் கட்சி, விஜயகாந்தை நம்பி எவன் காசை இறக்குனானோ அவன் இன்றைக்கி பிச்சைக்காரனான மாதிரி, நடுத்தருவுக்கு வந்த மாதிரி, விஜயை நம்பி காசை இறக்குனவன், காசை இறைச்சவன் நடுத்தருக்கு தான் வரப்போகிறாங்க. அதான் உண்மை. உங்களுடைய காசை காப்பாற்றிக்கோங்க, சொத்தை காப்பாற்றிக்கோங்க. தயவு செஞ்சு விஜயை நம்பி கோடிக்கணக்கிலேயோ லட்சக்கணக்கிலேயோ ஆயிரக்கணக்கிலேயோ செலவழிக்காதீங்க. உங்கள் பொழப்பை பாருங்கள். அரசியலில் இறங்கணும்னா நல்ல ஒரு அரசியல் கொள்கை உள்ள, மக்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய, மக்கள் பிரச்சனைகளில் ஆர்வம் உள்ள, பொதுவெளிக்கு வந்து போராடக்கூடிய, பொதுவெளிக்கு வந்து அரசியல் பண்ணக்கூடிய ஒரு தலைவன் பின்னால் நீங்கள் செல்லுங்க. விஜய் ஒரு மண் குதிரை. அந்த மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கினவன் கண்டிப்பாக மூழ்கித்தான் போவான், நாசமாய் போவான்.